இது வடுவூரில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கு. இந்த பெட்ரோல் பங்கு நிறையா காரு எல்லாமே. பெட்ரோல் பங்குங்கிறது ரொம்ப எசென்ஷியல் கமாடிட்டியாக போயிடுது. வண்டிகள்லாம் டூ வீலர் இருக்குது, ஃபோர் வீலர் இருக்குது, எல்லாத்துக்குமே அதை போட்டுன்னு வரா, பெட்ரோல் போட்டுன்னு வரா. அப்படிங்கும்போது இது ரொம்ப அத்தியாவசிய கமாடிட்டியில் பெட்ரோலும் தேவைப்படுறது ரொம்ப. ஏன்னா வெஹிக்கிள்ஸ் இப்போ டூ வீலர்ஸ்லாம் நிறைய இருக்குது, ஃபோர் வீலர்ஸ் இருக்குது. எதுக்கு இருந்தாலும் உபயோகங்கள் அதிகமாக போகிறதுனால காரும் நிறையா வருஷா வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. அதனால் பெட்ரோல் ஒரு எசென்ஷியல் கமாடிட்டியாக இருக்குது. நூறுரூவா ஆகிடுது, நூற்றி பத்து ரூபா ஆகிடுதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோமே ஒழிய, ஒயிட் பெட்ரோல்லாம் இன்னும் வில கூட தான் எல்லாமே. இது ஃப்ளைட்டுக்கு போடுற பெட்ரோல்லாம் இருந்தாலும் அதை வச்சு தான் பெட்ரோல், மின்சாரம், அதுமாரி சில பொருட்கள் தான் வந்து ரொம்ப எசென்ஷியல் கமாடிட்டியில் வருது. நன்றி. Ramasamy from Vaduvur camp at Vaduvur. Thank you. Main road பைபாஸில் இருக்கேன். Thank you, thank you.